வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சொந்த வீடு கனவு அப்படிங்கிற கனவு நிச்சயமாக நூறு சதவீதம் நினைவு ஆகிறதுக்கான ஒரு புதிய விஷயம். இந்த ஒரு விஷயத்தை மறக்காம செஞ்சோன்னா நிச்சயமாக சொந்த வீட்டில் குடி புகுவதற்கான யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே, சொந்த வீட்டில் வசிக்கணும் அப்படிங்கிற எல்லாருக்குமே கனவு நினைவாகுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே அழகான வீடு, ஆடம்பரமான சொகுசான வாழ்வு, அந்த சொந்த வீட்டில் நிம்மதியான ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வு வாழணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை, விருப்பம். விருப்பப்பட்டாலும் சில பேருக்கு தான் அந்த விருப்பம் நிறைவேறுது, சில பேருக்கு அது கனவாகியே போய்விடுது. அப்படி சொந்த வீடு கட்டணும் அல்லது புதிதாக இப்போ தான் நிலம் வாங்கணும், இல்லைன்னா நிலம் வாங்கியிருக்கோம் கட்ட முடியாமல் இருக்குது அப்படின்னு பல பேருக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் எந்தவித பிரச்சனை, அதாவது நிலம், மனை, சொந்த வீடு கட்டுறதுக்கான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது தீரும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா நவ கிரகங்களில் சுக்கிர பகவானை வீட்டு யோகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் செவ்வாய் பகவானை பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானின் பரிபூரண ஆசிர்வாதம் யார் ஒருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு நிச்சயமாக சொந்த வீட்டில் அமர்ந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி அந்த சொந்த வீடு கட்டுவதற்கு நம் குல தெய்வத்தின் ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கணும். குல தெய்வத்தோட ஆசிர்வாதம் யார் ஒருவருக்கு மு முழுமையாக கிடைக்குதோ அவங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது நிச்சயமாக நினைவாகுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்போது நம்ம ஒரு நிலம் வாங்கியிருக்கோம், அந்த இடத்துல வீடு கட்ட போகிறோம் அப்படின்னாலும், புதிதாக கட்டின வீடு வாங்க போகிறோம் அப்படின்னாலும், அல்லது நிலமே புதிதாக வாங்க போகிறோம் அப்படின்னாலும், யாராக இருந்தாலும் முதல்ல குல தெய்வ கோயிலுக்கு போய் அங்கே உங்களுடைய குடும்ப வழிமுறைப்படி படையல் வைத்து பிரார்த்தனை செய்வதை வழக்கமாக வைத்துக்கொண்டு அங்கே மனசார வேண்டிக்கங்க. எங்களுக்குன்னு ஒரு சொந்த மண், எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு, எந்த ஒரு வாஸ்து குறைபாடும் இல்லாத ஒரு வீடு எங்களுக்கு அமையணும் அப்படின்னு முதல்ல குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் எந்த இடத்தில் நிலம் வாங்கியிருக்கீங்களோ அந்த இடத்துக்கும் தவறாமல் போய் அந்த இடத்தில் இருக்கும் பூமி தாயையும் பூமி மாதா அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த மண்ணையும் எடுத்து கண்ணால் ஒத்திக்கிட்டு அவங்கள்ட்டையும் மனசார வேண்டிக்கோங்க. இந்த பூமியில் நாங்கள் வீடு கட்டி அந்த இடத்தில் நாங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருவதற்கு இருப்பதற்கான வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்க பூமி தாயே அப்படின்னு அவங்கள்ட்ட மனசார ஆசிர்வாதம் வாங்கிட்டு குல தெய்வ கோயிலில் குல தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்யப்படும் அந்த நீரை மறக்காமல் எடுத்துகிட்டு வந்து நம்ம எந்த இடத்துல நிலம் வாங்கியிருக்கோமோ அந்த இடத்துல அதை தெளித்து விடலாம். அப்படி குலதெய்வ அபிஷேக நீர் கிடைக்கல அப்படின்னா அங்கே குலதெய்வ கோயிலில் கிணற்றோ ஆறோ இருக்கும், அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து அந்த புனித நீரை எடுத்துகிட்டு வந்து நம்ம இடம் வாங்கியிருக்கும் அந்த நிலத்தை தெளித்து விடலாம். இப்படி அந்த நீரை நம் குல தெய்வத்தின் புனித நீரை எடுத்துட்டு வந்து நம்ம வாங்கியிருக்கும் அந்த நிலத்தில் தெளிப்பதன் மூலம் சொந்த வீடு கூடிய விரைவில் அந்த மண்ணில் சொந்தமாக கட்டடம் எழுப்பி வீடு அமைத்து சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நாங்கள் நிலம் வாங்கலை, புதியதாக தான் கட்டின வீடு வாங்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்க போகும் அந்த வீடை பார்க்குறதுக்கு முன்னாடி பார்க்க போகிறம்போது அந்த மண்ணையும் அந்த பூமி தாயையும் எடுத்து மனசார வேண்டிக்கிட்டு இந்த வீடு எங்களுக்கு சொந்தமாக வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு பூமி தாயின் ஆசிர்வாதத்தை யார் ஒருவர் வாங்குறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக சொந்த வீடு அமையும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. இந்த மாதிரி குல தெய்வத்தின் புனித நீரை வைத்து தெளிப்பதன் மூலமும் பூமி தாயின் ஆசிர்வாதத்தை நம்ம வாங்கிக்குவதன் மூலமும் சொந்த வீடு யோகம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று சொந்த வீட்டில் நூறு சதவீதம் குடிபுகுவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் நமக்கு அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.